Hi everyone, welcome to RBJ Vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓட்ஸ் பனானா கேக். இது நம்ம ஏர் ஃப்ரையரில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 50 கிராம் ஓட்ஸ் சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஒயிட் சாக்லேட் இருக்குது, அது தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறோம். அரை ஸ்பூன் புரோட்டீன் பவுடர் சேர்த்துக்கிறோம். கொஞ்சோண்டு பால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட ப்ளூபெர்ரி இருக்குது, அந்த ப்ளூபெர்ரிலேருந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வேறு ஏதாச்சும் பெரிய இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க, ஸ்ட்ராபெரி அந்த மாதிரி. என்கிட்ட ப்ளூபெர்ரி இருக்கிறதுனால நான் ப்ளூபெர்ரி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் 2 வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை பீஸ் பீஸாக வெட்டிக்கலாம். வெட்டின இந்த வாழைப்பழத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்குவோம். ஒரு பெரிய ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா நசுக்கி இது பண்ணிக்கங்க. மிக்சியில் போட்டு அரைக்காதீங்க, அது ரொம்ப இதாகிடும். ஸோ இது மாதிரி நல்லா நசுக்கி இது மாதிரி ஆக்கிடலாம். இப்போ பாருங்கள், இந்த வாழைப்பழம் நல்லா மசிச்சிருச்சு. இதை எடுத்து இந்த மிக்சரோட இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துருங்க. ஏர் ஃப்ரையரில் இந்த மாதிரி சில்வர் பேப்பர் செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண இந்த மிக்சர் இருக்கு இல்லையா, இதை எடுத்து செட் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி செட் பண்ணிட்டோம்.
அதை ஏர் ஃப்ரையரில் வச்சிடலாம். நம்ம பனானா ஓட்ஸ் கேக்கை வந்து ஏர் ஃப்ரையரில் வச்சிட்டோம். இதில் டெம்பரேச்சர் 200ல் இருக்குது. வெறும் 10 மினிட்ஸ் மட்டும் வைப்போம். ரொம்ப அதிகமாக வச்சோன்னா இது கொஞ்சம் கருகிடும். ஸோ 10 மினிட்ஸ் வச்சுட்டோம். 10 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஸ்மெல் ஆல்ரெடி வருது. ஸோ இது நல்லா வெந்திருக்கு. 10 மினிட்ஸில் வெந்திருக்கு. ஸோ இதை நம்ம வந்து ஒரு ஸ்பூனில் இந்த மாதிரி எடுத்து பார்க்கலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதுமாதிரி கொஞ்சம் கேக் மாதிரியே இருக்கும். நீங்கள் இதில் பனானா கம்மி பண்ணிட்டீங்கன்னா குக்கி மாதிரியே ஆகிடும். ஆனால் அந்தளவு டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ பாருங்கள், ப்ளூபெரிலாம் ஒரு வெந்து லைட்டாக வந்திருக்கு. நீங்கள் ஸ்ட்ராபெரி பண்ண வச்சுருந்தீங்கன்னா இன்னும் ஒரு தனியாக தெரிஞ்சிருக்கும். வேறு எந்த பெரிய வேணுமோ வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து சாக்லேட்டு. ஸோ நம்ம இது ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம திரும்ப ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.